ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
பிரதமரின் ஷெட்யூல் வகுப்பினர் மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்படும் முன்மாதிரி கிராம திட்டத்தின் மூலம் கிராமங்களில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த தகவல்கள் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. ஷெட்யூல் வகுப்பினர் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக வசிக்கும் கிராமங்களில் வளர்ச்சித் திட்டங்களை ஒருங்கிணைத்து செயல்படுத்தி மாதிரி கிராமமாக மேம்படுத்தும் நோக்கில் பிரதமரின் முன்மாதிரி கிராம திட்டம் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அந்த ஆண்டில் சோஷலிஸ்ட் தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயணனின் பிறந்த நாளான அக்டோபர் பதினோராம் தேதியன்று இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையால் செயல்படுத்தப்படும் இத்திட்டம் மாநில அரசுகளால் உள்ளூர் மக்கள் பங்கேற்புடன் நிறைவேற்றப்படுகிறது. இந்த கிராமங்களில் சமுதாயத்தின் குறைந்தபட்ச தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்துவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். முதற்கட்டமாக தமிழகம், ராஜஸ்தான், பீகார், ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் அஸ்ஸாம் ஆகிய ஐந்து மாநிலங்களில் உள்ள ஆயிரம் கிராமங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. பின்னர் இது இருபத்தைந்து மாநிலங்களில் உள்ள ஐநூற்று எழுபது மாவட்டங்களுக்கு உட்பட்ட இருபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறு கிராமங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் சென்னையை தவிர பிற முப்பத்து ஏழு மாவட்டங்களில் உள்ள இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு கிராமங்கள் இத்திட்டத்தை செயல்படுத்த தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இத்திட்டம் செயல்படுத்தப்படும் கிராமங்களில் அந்த கிராமத்தை பற்றிய முழுமையான விவரங்களுடன் கிராமத்தின் அடிப்படை தேவையை அறிந்து கொள்வதுடன் தனிநபர்களுக்கான தேவைகள் குறித்து வீடு வாரியாக ஆய்வு செய்ய வேண்டும். பின்னர் திட்ட மதிப்பீட்டை தயார் செய்து கிராம வளர்ச்சித் திட்டத்திற்கு மாவட்ட அளவிலான குழுவின் ஒப்புதலை பெற்ற பிறகே பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திற்கும் மத்திய அரசால் தலா இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதற்கு இணையான தொகை மாநில அரசாலும் ஒதுக்கப்பட வேண்டும். அவ்வாறு ஒதுக்கப்படும் கிராமங்களுக்கு ஊக்கத்தொகையாக கூடுதலாக ஐந்து லட்சம் ரூபாய் மத்திய அரசால் வழங்கப்படும். மத்திய அரசின் பங்குத்தொகை மாநிலங்களுக்கு இரண்டு தவணைகளில் விடுவிக்கப்படும். கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்ட உடனேயே திறன் உருவாக்கம், விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், தேவைகளை மதிப்பிடுதல், கிராம வளர்ச்சித் திட்ட தயாரிப்புக்காக முதல் தவணை விடுவிக்கப்படும். அதன் பிறகு கிராம சபையால் கிராம வளர்ச்சித் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகு இரண்டாவது தவணை விடுவிக்கப்படும். நிர்வாக செலவுகளுக்காக ஒதுக்கப்படும் நிதி முழுவதையும் மாநில அல்லது யூனியன் பிரதேச அரசுகள் மாவட்ட நிர்வாகத்திற்கு வழங்கிவிட வேண்டும். இந்த நிதியைக் கொண்டு மத்திய மாநில அரசுகளின் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட திட்டங்களை ஒருங்கிணைத்து அந்த கிராமத்தில் அடிப்படை வசதிகள் நிறைவு பெறும் வகையில் குடிநீர், துப்புரவு, கல்வி, சுகாதாரம், ஊட்டச்சத்து, சமூக பாதுகாப்பு, கிராமச் சாலைகள், வீட்டு வசதி, மின்சாரம், தூய்மையான எரிபொருள், வேளாண் சாகுபடி, டிஜிட்டல் மயமாக்கல், மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறன் மேம்பாடு ஆகிய பத்து அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதன்படி இணைப்புச் சாலை வசதி, தொலைத்தொடர்பு சேவை, பள்ளி கட்டடம், அங்கன்வாடி மையம், ஆரம்ப சுகாதார மையம், குடிநீர் விநியோகம், கழிவுநீர் கால்வாய் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் மேற்கொள்ளப்படும். நாடு முழுவதும் இதுவரை பதினோராயிரத்து இருநூற்று ஆறு கிராமங்களில் பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு முன்மாதிரி கிராமங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பின்னர் இத்திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பிரதமரின் ஷெட்யூல் வகுப்பினர் மேம்பாட்டு திட்டத்துடன் ஒருங்கிணைத்து நிறைவேற்றப்படுகிறது. அதன்படி ஷெட்யூல் வகுப்பினருக்கான துணை திட்டம், முன்மாதிரி கிராம திட்டம், பாபு ஜெகஜீவன் ராம் விடுதி திட்டம் ஆகியவை ஒரே திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. ஷெட்யூல் வகுப்பினரின் வருவாயை அதிகரிக்க ஏதுவாக திறன் மேம்பாட்டு பயிற்சி உள்ளிட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதுடன் கிராமங்களின் சமூக பொருளாதார நிலையையும் மேம்படுத்துவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அத்துடன் உண்டு உறைவிட பள்ளிகளை திறந்து ஷெட்யூல் வகுப்பினருக்கு கல்வி அறிவு புகட்டுதல், வறுமை ஒழிப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. இவற்றில் உறைவிட பள்ளிகள் மற்றும் விடுதி கட்டடம் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், வாழ்வாதாரத்தை உருவாக்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முன்மாதிரி கிராமங்களில் குறைந்தபட்சம் அங்கன்வாடி மையம், அந்த ஊரின் தேவைக்கேற்ற அளவிலான பள்ளிக்கூடம், பஞ்சாயத்து கட்டடம், சமுதாய கூடம், விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி வசதிகள் ஏற்படுத்தப்படுவது அவசியம். கிராமத்தில் உள்ள மூன்று முதல் ஆறு வயது வரையிலான குழந்தைகளை அங்கன்வாடி மையத்திலும், ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலானோரை பள்ளிக்கூடங்களில் சேர்த்து குறைந்தது எட்டாம் வகுப்பு வரையாவது படித்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். வயது வந்தோர் அனைவரும் குறைந்தபட்சம் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருப்பதுடன் அவர்கள் படிப்பை தொடர்வதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். தாய் சேய் ஆரோக்கியத்தை பேண ஏதுவாக ஆரம்ப சுகாதார மையங்கள், பேறுகால மையங்களை அமைத்து குழந்தைகளுக்கு தடுப்பூசிகள் முழுமையாக செலுத்துவது உறுதி செய்யப்பட வேண்டும். அந்த கிராமத்தில் உள்ள பெண்கள், குழந்தைகள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளின் நலனில் சிறப்பு அக்கறை காட்டுவதும் அவசியம். இது தவிர மகளிர் குழுக்கள், இளைஞர் குழுக்கள், சுய உதவிக் குழுக்கள், கிராம சபைகள் செயல்படுவதும் முக்கியம். மதுபான பயன்பாடு, போதைப்பொருள் பயன்பாடு இயன்றவரை தடுக்கப்பட வேண்டும். சாதிய பாகுபாடுகள், தீண்டாமை கொடுமைகள் முற்றிலுமாக ஒழிக்கப்படுவதோடு நலிந்த பிரிவினரிடையே நிலவும் அச்ச உணர்வுகளை போக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மக்கள் தங்களது அரசியல் சாசன உரிமைகள் மற்றும் கடமைகளை அறிந்து பணியாற்ற வேண்டும். கிராமத்தில் உள்ள வயது வந்த இளைஞர்களுக்கு போதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அவர்களது வாழ்வாதாரத்திற்கு வழிவகுக்க வேண்டும். முன்மாதிரி கிராம திட்டத்தை செயல்படுத்த தமிழகத்திற்கு நடப்பு நிதியாண்டில் முப்பத்து இரண்டு கோடியே முப்பத்து ஏழு லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. திட்ட செயல்பாட்டிற்கு தேவைப்படும் தொழில்நுட்ப ரீதியான ஒத்துழைப்புகளை ஹைதராபாத்தில் உள்ள தேசிய கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத் ராஜ் நிறுவனம் வழங்கும். அதேபோன்று மாநில மற்றும் மாவட்ட அளவில் அந்தந்த மாநில ஊரக வளர்ச்சி விரிவாக்க மையங்கள் அல்லது மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளால் தேர்வு செய்யப்பட்ட நிறுவனங்கள் ஒத்துழைப்பை அளிக்கும். இந்த நிறுவனங்கள் மாநில அரசு அதிகாரிகள் மற்றும் மாவட்ட அளவிலான முக்கிய அதிகாரிகளுக்கு திட்டம் குறித்த அறிமுக பயிற்சியை வழங்கும். நிர்வாகிகளுக்கான பயிற்சிக்கு தேவையான வரம்புகளை தயாரிப்பதிலும் உதவிகரமாக இருக்கும். மேலும் மாநில அளவிலான திட்டமிடல், திட்ட செயலாக்கம் மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடும் அதிகாரிகளுக்கும் இங்கு பயிற்சி அளிக்கப்படும். சம்பந்தப்பட்ட மாவட்டம் மற்றும் வட்டத்தில் திட்டத்தை செயல்படுத்த தேர்வு செய்யப்பட்ட கிராமத்தில் தகவல், கல்வி மற்றும் மக்கள் தொடர்பு வாயிலாக திட்டம் குறித்து விளம்பரப்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இது தவிர சுகாதாரம், ஆரோக்கியம், ஊட்டச்சத்து தொடர்பான சமூக பொருளாதார குறியீடுகள் தொடர்பான சமூக தகவல்களும் எடுத்துரைக்கப்படும். திட்ட செயலாக்கத்தில் ஒட்டுமொத்த வழிகாட்டுதல் மற்றும் கண்காணிப்பிற்கென தேசிய மற்றும் மாநில அளவில் ஆலோசனைக் குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளது. தேசிய ஆலோசனைக் குழுவிற்கு மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சரும், மாநில அளவிலான குழுக்களுக்கு அந்தந்த மாநில சமூக நீதித்துறை அமைச்சர்களும் தலைவராக இருப்பார்கள். இந்த குழுக்களில் மக்கள் பிரதிநிதிகள், சம்பந்தப்பட்ட அமைச்சகம், துறை மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் இடம்பெறுவர். இந்த ஆலோசனைக் குழு காலாண்டுக்கு ஒருமுறை கூடி ஆலோசனை நடத்தும். குறைந்தபட்சம் ஆண்டுக்கு இரண்டு முறையாவது இந்த குழுவின் கூட்டம் நடத்தப்பட வேண்டும். திட்டத்தை ஒருங்கிணைத்து செயல்படுத்துவதில் ஏற்படும் கொள்கை சார்ந்த பிரச்சினைகளுக்கு இக்குழு தீர்வு காண்பதுடன் திட்ட அமலாக்கத்தை கண்காணித்து அவ்வப்போது தேவைப்படும் வழிகாட்டுதல்களையும் வழங்கும். இதேபோன்று வழிகாட்டுதல் மற்றும் கண்காணிப்பு குழு, ஒருங்கிணைப்பு குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளது. மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு குழு அந்தந்த சமூக நலத்துறை செயலாளர்கள் தலைமையிலும், மாவட்ட அளவிலான குழுக்கள் மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையிலும், கிராம அளவிலான குழுக்கள் அந்தந்த பஞ்சாயத்து தலைவர் தலைமையிலும் இயங்கி வருகின்றன. இக்குழுவில் அந்த பஞ்சாயத்திற்கு உட்பட்ட அனைத்து ஷெட்யூல் வகுப்பு உறுப்பினர்கள், அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்களும் இடம்பெற்றுள்ளனர். எனினும் மாநில அல்லது யூனியன் பிரதேச அரசுகள் திட்டத்தின் நலன் கருதி அவசியம் என்று கருதினால் அதற்கேற்ப குழுவில் உறுப்பினர்களை சேர்த்துக் கொள்ளவும் நீக்கவும் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதிலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்குள் நிதியை செலவிட்டு பணிகளை நிறைவேற்றுவது அவசியம். ஐநூற்றுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட கிராமங்களில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஷெட்யூல் வகுப்பு மக்கள் இருந்தாலே அந்த கிராமங்களிலும் இத்திட்டத்தை செயல்படுத்த அரசு அனுமதி அளித்து வருவதாக மத்திய சமூக நீதித்துறை இணையமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே மக்களவையில் அறிவித்தார். ஷெட்யூல் வகுப்பினர் மேம்பாட்டுத் திட்டத்திலும் அந்த சமுதாயத்தினரின் மேம்பாட்டிற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. பழங்குடியினர் பெரும்பான்மையினராக வசிக்கும் அருணாச்சல் பிரதேசம், நாகாலாந்து, மேகாலயா, மிசோரம் மாநிலங்களிலும் அந்தமான் நிக்கோபார், தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூ, லடாக் மற்றும் லட்சத்தீவு யூனியன் பிரதேசங்களைத் தவிர பிற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன் ஒரு அம்சமான வருவாய் திரட்டும் திட்டத்தின் கீழ் வறுமைக் கோட்டுக்கு கீழே உள்ள ஷெட்யூல் வகுப்பினரை அதிக அளவில் தொழில் முனைவோராக்கும் நோக்கில் அவர்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில் ஐம்பது சதவீதம் அல்லது ஒரு பயனாளிக்கு பத்தாயிரம் ரூபாய் என்ற அளவில் மானியமாக வழங்கப்படுகிறது. பின்னர் இத்திட்டத்தில் பயனடையும் பயனாளிகளுக்கான வருமான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதுடன் திறன் மேம்பாட்டு பயிற்சி பெறுவோருக்கான மானிய உதவியும் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கான திறன் மேம்பாட்டு திட்டத்தில் பயிற்சிகள் வாயிலாக திறன் மேம்பாடு அடையச் செய்யும் விதமாக தேசிய கட்டமைப்புக்கு ஏற்ற திறன் பயிற்சி அளிக்கப்படுகிறது. கட்டமைப்பு மேம்பாட்டு பிரிவில் ஷெட்யூல் வகுப்பினர் அதிகம் உள்ள கிராமங்களில் வளர்ச்சித் திட்டங்கள் முன்னுரிமை அடிப்படையில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த பிரிவினரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் காணப்படும் முக்கியமான இடைவெளியை பூர்த்தி செய்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இது தவிர ஷெட்யூல் வகுப்பினருக்கான மத்திய நிதி உதவி திட்டத்தில் அரசால் விடுவிக்கப்பட்ட தொகையில் மூன்று சதவீதம் வரை பணிகளை மேற்பார்வையிடுதல், கண்காணித்தல் மற்றும் இந்த நிதி உதவி மூலம் பணிகளின் தாக்கத்தை மதிப்பிடுவதற்காக மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. மேலும் இந்த நிதியில் ஒரு சதவீத அளவிற்கு மாநில ஷெட்யூல் வகுப்பினர் கழகத்தின் நிர்வாகச் செலவுக்காக பயன்படுத்தவும் அனுமதிக்கப்படுகிறது. முன்பு இயங்கி வந்த திட்டக்குழுவால் வெளியிடப்பட்ட வழிகாட்டு நெறிமுறை மற்றும் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தால் வகுக்கப்பட்ட விதிமுறைகளின்படி வறுமைக் கோட்டுக்கு கீழே வசிக்கும் பயனாளிகளை அடையாளம் கண்டு அந்தந்த பஞ்சாயத்து அமைப்புகள் ஒப்புதல் அளித்த பிறகு திட்டத்தை செயல்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்மாதிரி கிராம திட்டம் ஷெட்யூல் வகுப்பினர் அதிகம் வசிக்கும் கிராமங்களில் இணைப்புச் சாலை, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றப்பட்டு அந்த கிராமங்களை முன்மாதிரி கிராமங்களாக மாற்றி அமைத்துள்ளது. இதுபோன்ற திட்டங்களால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் பதினாறு சதவீதத்திற்கும் அதிகமாக உள்ள ஷெட்யூல் வகுப்பினரின் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் அவர்களுக்கு அதிகாரம் அளித்து சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வழிவகுத்து வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை.